கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளையின் சார்பாக கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பெயராலே விருதுகளை வழங்கி கவிஞரை பற்றி பேசுகின்ற வாய்ப்பை தந்தமைக்கு அறக்கட்டளையுடைய தலைவர் மெல்லிசை மன்னர் திரு விஸ்வநாதன் அவர்களுக்கும், அதனுடைய செயலாளர் திரு ஏ வி எம் சரவணன் அவர்களுக்கும், துணைச் செயலாளர் திரு காவிரி மைந்தன் அவர்களுக்கும், பொருளாளர் திரு முத்துராமன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே மிகச் சிறப்பாக இந்த விழாவினை துவக்கி வைத்து குத்துவிளக்கேற்றிய குமாரராணி டாக்டர் மீனா முத்தையா அவர்களே, இங்கே அமர்ந்திருந்து இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்ற டாக்டர் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களே, எனக்கு பின்னாலே உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களே, கவிஞர் ஆதவன் அவர்களே, விருது பெற்ற பெரியோர்களே, வருகை தந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். சென்ற ஆண்டே நான் இந்த விழாவுக்கு வந்திருக்க வேண்டும். அதுவும் என்னுடைய நண்பர் கவிஞர் தஞ்சைவாணன் அவர்கள் விருது பெறுகின்ற இந்த விழாவில் நான் கலந்து கொள்ள முடியாமல் போயிற்று. இந்த ஆண்டு நிச்சயமாக வர வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். அந்த வாய்ப்பை தந்தமைக்கு திரு ஏ வி எம் சரவணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது, நானும் கவிஞரும் வயதிலே வித்தியாசம் இருந்தாலும் நெருக்கமான நண்பர்களாக இருந்தவர்கள். அரசியல் ரீதியாக ஒன்றாக இருந்த போதும் சரி, அரசியல் ரீதியாக மாறுபட்ட போதும் சரி, நான் அவரோடு எப்பொழுதுமே ஒன்றி இருந்தவன். நான் நண்பர்களிடத்தில் சொல்வதுண்டு, கண்ணதாசன் பாராட்டி பேசினாலும் அதை கேட்கலாம், அவர் திட்டி பேசினாலும் அதை ரசிக்கலாம். காரணம், அதிலேயும் அழகுத்தமிழ் விளையாடும் என்று சொல்வதுண்டு. அவருடைய கவிதைகளை வரிசையாக படித்தவர்களுக்கு தெரியும். அவரே சொல்லியிருக்கின்றார், நான் வாளும் கொடுத்திருக்கிறேன், கேடயமும் கொடுத்திருக்கிறேன் என்று அவருடைய புத்தகத்தில் எழுதியிருப்பார். அவர் நாத்திகராக இருந்தும் கவிதை எழுதினார்கள். பின்னாலே அர்த்தமுள்ள இந்து மதத்தை பற்றியும் பின்னாலே எழுதினார்கள். கழகத்தில் இருந்தபோது எப்படி எழுதினார் என்பதையும் பார்த்திருக்கின்றோம். அதற்கு எதிரான போதும் அவர்கள் எழுதிய கவிதைகளை ரசித்திருக்கின்றோம்.
அவர் எதை எழுதினாலும் சரி, அறிஞர் அண்ணாவை பற்றி எழுதினாலும் சரி, பாரதியாரை பற்றி எழுதினாலும் சரி, பாரதிதாசனை பற்றி எழுதினாலும் சரி, இயற்கையை பற்றி எழுதினாலும் சரி, கவி காதலை பற்றி எழுதினாலும் எதிலுமே ஒரு தனித்துவம் இருக்கும். எனக்கு பின்னாலே பாரதி பாஸ்கர் அவர்கள் அதை பற்றி நிறைய பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அதனாலே குறுகிய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். அவருடைய பெயராலே இன்றைக்கு ஒரு அறக்கட்டளை துவக்கப்பட்டிருக்கிறது. அவர் பெயரையும் எம்எஸ்வி மெல்லிசை மன்னருடைய பெயரையும் சேர்த்து இணைத்திருக்கிறார்கள். நான் ஆரம்ப காலத்திலிருந்து எனக்கு மிகவும் பிடித்தமான இசையமைப்பாளர் திரு எம்எஸ்வி அவர்கள். பெயர் காரணமாக அல்ல, அவரை எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய மகனுக்கு திருமணம் நடந்த போது ஒரு முடிவெடுத்து பழைய பாடல் பாடியவர்களையும், கண்ணதாசன் இருந்தால் அவரையும் கூப்பிட்டிருப்போம், அவர் இல்லை, அதனால் அதை பாடிய பாடலாசிரியர் பாடல் பாடியவரையும் இசையமைப்பாளரை ஒன்றாக கொண்டு வந்து அந்த திருமண விழாவிலே அவர் வந்து நான் பார்த்தபோது சொன்னார், இப்போதெல்லாம் அதிகம் நான் வெளியே போவதில்லை என்று சொன்னார்கள். ஆனாலும் எனக்காக நீங்கள் வர வேண்டும் என்று வேலூருக்கு கொண்டு போய் அந்த இசை விழாவினை நடத்தி டிஎம்எஸ் பாடவும் நம்முடைய மெல்லிசை மன்னர் இசையமைக்கவும் அன்றைக்கு நடந்த நிகழ்ச்சியை இன்றைக்கும் நான் நினைவு கூறுகின்றேன். அந்த வாய்ப்பை அவர்கள் தந்தமைக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்ணதாசன் அவர்கள் ஒரு கவிஞராக இருந்ததை விட ஒரு சிறந்த மனிதராக இருந்தார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியம். அறிஞர் அண்ணாவாலே பாராட்டப்பட்டவர், காமராஜர் அவர்களாலே பாராட்டப்பட்டவர். தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை தலைவர்களும் அவரை விரும்பி அவருடைய பாடல்களை கேட்க வேண்டும், அவரோடு நெருங்கி இருக்க வேண்டும், அவரோடு பேசி பழக வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அரசியல் ரீதியாக நீங்கள் அவர்களை எடுத்துக்கொண்டால் அவ்வளவு வெற்றிகரமான அரசியல் என்று சொல்ல முடியாது. அவர் பிறந்த ஊரிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது. பிறகு அண்ணாவோடு பிரச்சனை வந்தபோது சம்பத் அவர்கள் தனியாக கட்சியை ஆரம்பித்த போது இவர்களும், நான் அப்பொழுது லயோலா கல்லூரி மாணவன், சம்பத் உண்ணாவிருந்த போது தினமும் காலையில் போய் நான் பார்த்து விட்டுருவேன், காலையும் மாலையும். இவர்தான் அருகிலேயே உட்கார்ந்து கொண்டிருப்பார். அப்படி அரசியல் பல்வேறு விதமாக அவருக்கு வந்தது. ஆனாலும் எங்கே போனாலும் அவரே எழுதியிருக்கின்றார், நான் எப்படி எழுதினாலும் என்னுடைய தமிழை நீங்கள் தான் அனுபவிக்கப் போகிறீர்கள். பின்னாலே நான் சிலரை போற்றியிருக்கிறேன், தூற்றியிருக்கிறேன். இவைகளை பற்றியெல்லாம் நான் கவலைப்படவில்லை, பின்னாலே என்னை பற்றி விமர்சிப்பவர்களெல்லாம் இதை பற்றி கவலைப்படுவார்கள் என்று எழுதியிருக்கின்றார். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன், ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன், நில்லேன் அஞ்சேன் என்று அந்த காலத்தில் எழுதியவர்கள். மாணவனாக இருந்தபோதே அந்த கவிதை போட்டியிலே, தென்றல் போட்டியிலே எல்லோருக்கும் மாணவர்களுக்கு அதில் மிகுந்த ஈடுபாடு உண்டு. எல்லோரும் அதில் கலந்து கொள்வார்கள். எனக்கு கவிதை எழுதணும் பெரிய ஆசை. நான் கவிஞனாக நான் மாறவே இல்லை, எழுதுவதே இல்லை, பேசுவதோடு சரி. ஆனால் கவிஞரை பார்க்கின்றேன், எவ்வளவு நூல்களை எழுதியிருக்கின்றார்கள். அந்த நூல்களை திறம்பட அச்சிட்டு மக்களுக்கு கொடுத்த பெருமை வானதி பதிப்பகத்திற்கு, வானதி திருநாவுக்கரசு அவர்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் சேரும். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நூல் பல நூற்றாண்டு கணக்காக தமிழர்கள் வாழுகின்ற இடமெல்லாம், தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, தமிழ் மக்கள் பேசுகின்ற, தமிழ் பேசுகின்ற நாடுகளெல்லாம் சென்றடைய வேண்டும் என்று என்னுடைய விருப்பம். நான் நிறைய கவிதைகளை படித்திருக்கிறேன், அவருடைய கவிதைகளை. ஆனால் ஒரே ஒரு கவிதையை மட்டும் உங்களுக்கு படித்து காட்ட வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அவருடைய கவிதைகளிலே எவ்வளவு இந்த நாட்டை பற்றி, இந்த சமுதாயத்தை பற்றி, இந்த மக்களை பற்றி, இந்த மக்களுடைய நாகரிக பண்பாடுகளை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஒரே ஒரு கவிதை போதும். இவர் எழுதியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில். அந்த கவிதைக்கு தலைப்பு கிபி இரண்டாயிரம். இரண்டாயிரத்தில் எப்படி இருக்கும் என்று ஒரு இரண்டாயிரம் வருவதற்கு ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே கவிதையாக எழுதியிருக்கின்றார். ஒரு நூறு கோடியாய் மக்கள் தொகை கூடி உணவுக்கு தத்தளிக்கும். டெமோகிராஃபியை பற்றி எழுதியாச்சு, மக்கள் தொகையை பற்றி எழுதிவிட்டார்கள். அவர் எழுதும்போது அநேகமாக அறுபது கோடி அல்லது எழுபது கோடி தான் மக்கள் தொகை இருந்திருக்கும். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், மக்கள் தொகையிலே நாம் நூற்றி இருபது கோடியை தாண்டி விட்டோம். அது பெரிய முயற்சி இல்லாமலேயே நடக்கக்கூடியது நம்முடைய நாட்டில். அதற்காக பெரிய அரசாங்கம் திட்டமெல்லாம் போட வேண்டியதில்லை. சீனாவுடைய மக்கள் தொகை ஒன்றுதான் நம்மை விட அதிகமாக இருக்கக்கூடியது. அவர்கள் நூற்றி நாற்ப நூற்றி முப்பத்தி நாலு கோடி. இன்னும் இருபது ஆண்டு காலத்தில் சீனாவை நாம் வெற்றி கொண்டு விடுவோம், அவர்கள் தாண்டிடுவோம்.
ஆக மக்கள் தொகை கூடினால் என்ன நடக்கும்? உணவுக்கு தத்தளிப்போம். அன்றைக்கே கவிஞர் எழுதியிருக்கிறார், உணவு பஞ்சம் வந்துவிடும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். நல்ல காலமாக உணவு பஞ்சம் வரவில்லை, வந்துவிடுமோ என்ற அச்சம் நமக்கு இருக்கின்றது. ஓராயிரம் கட்சி பேதங்கள் தோன்றியே உள்நாட்டு யுத்தம் மூளும் என்று எழுதியிருக்கிறார். அந்த காலத்தில் ஓராயிரம் கட்சி இல்லை. ஆனால் இப்பொழுது எவ்வளவு கட்சி, எத்தனை பேர் நீங்கள் பார்த்திருக்கிறீர்களோ தெரியாது. இன்றைய நிலவரப்படி அது நாள்தோறும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொன்பது கட்சிகள் இருக்கின்றன இந்தியாவில். இது ரெஜிஸ்டர்ட் பார்ட்டிஸ் என்று பெயர், பதிவு பெற்ற கட்சிகள். ஆறு கட்சிகள் தான் தேசிய கட்சிகள். ஐம்பத்தி ஒன்று அல்லது ஐம்பத்தி ரெண்டு கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள். எல்லாவற்றையும் சேர்த்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொன்பது கட்சிகள் இந்தியாவில் இருக்கின்றன. அன்னைக்கே கவிஞர் எதிர்பார்த்திருக்காரு. பாருங்கள், எவ்வளோ far ahead of his time என்று சொல்வார்கள். எதிர்காலத்தில் இப்படி நடக்கும் என்று எதிர்பார்த்து ஓராயிரம் கட்சி பேதங்கள் என்று எழுதினார்கள். ஓராயிரத்தை தாண்டிட்டோம். அன்னைக்கே கண்ணதாசன் சொல்லிட்டார் ஓராயிரம் வரும்னு. என்ன நடக்கும்? உள்நாட்டு யுத்தம் என்று சொல்லியிருக்கார். உள்நாட்டு யுத்தம் என்று சொல்வது இந்த அரசியல் கட்சிகளுக்குள்ளே நடக்கிற யுத்தமாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். அதுக்கு குறைவில்லாமல் நாள்தோறும் எல்லா மாநிலத்திலும் நடந்து கொண்டே இருக்கிறது. பொருள் நூறு கொண்டவர் பூட்டை உடைக்கின்ற புரட்சியை நாடு காணும். இது தமிழாசிரியர்கள் சரியாக சொல்லணும். இல்லாதவங்க பூட்டை உடைக்கிறத நாம் பார்த்துருப்போம். ஆனால் கொண்டவர்களே, பொருள் உடையவர்களே பூட்டு உடைப்பது இந்த நாட்டிலே தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இத்தனை கமிஷன், இத்தனை தகராறு, இத்தனை சிபிஐ, இவ்வளவு வழக்குகள். இது ஒரு வித்தியாசமான மக்களாட்சி ஜனநாயகம். அதைத்தான் அன்றைக்கே கவிஞர் சொல்லியிருக்கிறார்கள். இதை மாற்ற வேண்டுமானால் நாமும் ஒரு முதிர்ந்த ஜனநாயக நாடாக மாறக்கூடிய சூழ்நிலை வந்தாக வேண்டும். தி கிரேடல் ஆஃப் டெமோக்ரஸி என்று இங்கிலாந்தை சொல்வார்கள். அமெரிக்காவிலோ அல்லது இங்கிலாந்திலோ இருக்கிற அந்த கட்சிகள் அவர்கள் ஆட்சியை நடத்துகின்ற விதம், அங்கே எதிர்க்கட்சி நடந்து கொள்ளுகின்ற விதம், இவைகளை பார்த்து கொஞ்சமாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் கட்சிகள் நிறைய இருப்பதாலே தவறில்லை. ஆனால் எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன, அவைகள் எவ்வாறு மக்களுக்கு நன்மை செய்கின்றன அல்லது தீமை செய்கின்றன என்பதை பற்றி யோசித்தாலே இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு அந்த நாட்டிலே அரசியல் கட்சிகள் காரணமாக இருக்கின்றனவோ என்று தோன்றக்கூடும், தோன்றுகிறது.
மற்ற நாடுகளில் கட்சி மாறினால் தண்டனை கிடையாது. ஆன்டி டிஃபெக்ஷன் ஆக்ட் உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு எந்த ஜனநாயக நாட்டிலும் இல்லை. இந்த நாட்டிலே மட்டும்தான் ஒரு கட்சியில் வெற்றி பெற்றவர் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் இன்னொரு கட்சிக்கு போனால் அவர் பதவியை இழப்பார் என்று சட்டம் இயற்றியிருக்கிறோம். அமெரிக்காவிலோ இங்கிலாந்திலோ அவர் ஒரு கட்சியில் இருப்பவர் அந்த கட்சிக்கு அடிமை கிடையாது. அவர் அந்த கட்சியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவருக்கு சுயமாக சிந்தித்து அவர் நடக்கின்ற உரிமை உண்டு. இரண்டு கட்சிகள் தான் அமெரிக்காவில் இருக்கின்றன, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி. ஆளுங்கட்சியாக இருக்கிற டெமோக்ராட்டிக் கட்சி கொண்டு வருகிற அத்தனை சட்டங்களையும் ஆதரிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் டெமோக்ராட்டிக் கட்சியில் இருக்கிற செனட்டர்களுக்கோ காங்கிரஸ்மேனுக்கோ கிடையாது. தங்களுடைய அரசே செய்கின்ற காரியம் சரியில்லை என்று சொன்னால் அவர்களால் எதிர்த்து ஓட்டு போட முடியும். அவர்களுக்கு அதனால் பதவி போகாது. ஆனால் நம்முடைய நாட்டை நீங்கள் பார்த்தீர்களானால், நான் ஒரு பத்து வருஷம் நாடாளுமன்றத்தில், இன்னொரு பத்து வருஷம் சட்டமன்றத்திலும் இருந்தவன். இது ஒரு ஜனநாயக நாடு. அதுவும் the largest democracy in the world என்று சொல்லிக் கொள்கின்ற அளவுக்கு மிக உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் கட்சிகளில் ஜனநாயகம் கிடையாது. அநேகமாக ஏதோ ஒன்று ரெண்டில் இருக்கலாம். கட்சிகள் எல்லாம் சர்வாதிகாரம். ஆனால் இவர்கள் மக்களுக்கு கொடுக்க போவது ஜனநாயகம், மக்களாட்சி. நீங்கள் இந்த கட்சி கூட்டங்களில் யாராவது கட்சிக்காரர்கள்லாம் இருப்பாங்க, கொஞ்சம் பேராவது இருப்பீங்க. நடக்கிற செயற்குழு, பொதுக்குழு இவைகளெல்லாம் போய் பார்த்தால் தெரியும், எங்கேயும் யாரும் சுயமாக கருத்துக்களை பேச முடியாது. இது பொதுவாக சொல்வது. இது இந்தியாவில், தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா பூராவும் நடக்கிறது. ஓரிரண்டு விதிவிலக்குகளை தவிர எல்லாம் அங்கே தலைமையினுடைய சர்வாதிகாரம் இருப்பதுதான் அரசியல் கட்சிகள் இந்தியாவை பொறுத்தவரை. அது முதிர்ந்த ஜனநாயக நாடுகளில் கிடையாது. அதனால்தான் அங்கே நம்பிக்கையாக அவர்களுக்கு அந்த உரிமையை அளித்திருக்கிறார்கள். அரசாங்கம் செய்வது தவறு என்று நினைத்தால் தன்னுடைய கட்சியை சார்ந்தவரே, ஆளுங்கட்சியை சார்ந்தவரே எதிராக அங்கே ஓட்டு போட முடியும். நம்முடைய சட்டத்திலே கூட அதற்கு ஒரு வழிவகை செய்திருக்கிறார்.
தனியாக ஓட்டு போட்டால்தான், எதிர்த்து போட்டால் பதவி போய்விடும். ஆனால் ஒரு குழுவாக சேர்ந்து செய்தால் பதவி பாதிக்காது என்று நம்முடைய சட்டமே சொல்லுகிறது, ஆன்டி டிஃபெக்ஷன் ஆக்ட். ஆக ஒரு கும்பலாக சேர்ந்தால் தவறில்லை, தனியாக செய்தால் தவறு என்கிற அளவுக்குத்தான் இந்தியாவுடைய சட்டம் இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகின்றேன். இதெல்லாம் என்ன மாற்றப் போகிறோம் என்று எனக்கு தெரியாது. ஆனால் முதிர்ந்த ஜனநாயக நாடுகளில் இப்படிப்பட்ட சட்டங்கள் இல்லை. அங்கே உரிமைகள் வழங்கப்படுகின்றன. நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தவறு செய்தால் தன்னுடைய கட்சியாக இருந்தாலும் அது தவறு என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு அங்கே அளிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஜனநாயகமாக ஒரு காலத்திலே நாம் வளர்வோம் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இப்பொழுதுதான் அண்மையில் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. நீங்கள் யாராவது வேட்பாளரை பார்த்தா என்ன கேட்குறோம்? முதல் கேள்வி எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிங்கன்னு கேட்போம். அடுத்த கேள்வி என்ன கேட்குறோம்? எவ்வளவு செலவழிச்சிங்கன்னு கேட்குறோம். நான் ரெண்டு நாளைக்கு முன்னால் வீட்டில் வேலை செய்கிற அம்மா வந்தது. அவங்க வேலூர்லேருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் அவர்களுக்கு ஓட்டுரிமை. நான் லீவ் கொடுத்து நீ போய் வீட்டில் ஓட்டு போட்டு வான்னு அனுப்பிச்சேன். வந்து அந்த அம்மா எங்கிட்ட சொல்லுது, என்ன அநியாயமாக இருக்குது, எங்கள் ஊரில் வெறும் நூறுரூவா தான் கொடுக்குறாங்க, இந்த ஊரில் வேலூரில் இருக்கிறவங்க ஆயிரம் ரூபா வாங்குறாங்க ஓட்டுக்கு, எங்கள் ஊரில் மட்டும் வெறும் நூறுரூவா தானா? ஒரே ஆள் வந்து மூணு பேர்கிட்ட வாங்கி ஒரு வீட்டில் ஆறாயிரம் ரூபா சேர்த்துருக்கிறதாக எனக்கு சொல்கிறாங்க, எங்களுக்கு ஐநூறுரூவா கூட கிடைக்கல அப்படின்னு அந்த அம்மா வருத்தப்படுறாங்க. இது ஏதோ ஓட்டு என்பது, வாக்குரிமை என்பது விற்பதற்காகவும் வாங்குவதற்காகவும் இருப்பதைப் போல நாம் இதைத்தான் பெருமையாக ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எந்த காலத்திலே இதை மாற்றப் போகிறோம்? கண்ணதாசன் அவர்கள் அன்னைக்கே சொல்லியிருக்கிறார், ஓர் ஆயிரம் பேதங் கட்சிகள் வந்து பேதங்கள் தோன்றி என்ன ஆகப் போகிறது, அதனுடைய விளைவுதான் இது. இதுவரையில் எங்கேயும் பணத்தை கொடுத்து வாக்காளர்கள் திருப்பி அனுப்பிவிட்டார்கள் என்ற செய்தி எங்கே நாம் படித்ததில்லை. தடுப்பதற்கு முயற்சிகள் நடக்கின்றன, தேர்தல் கமிஷன் அதை செய்கிறது. ஆனால் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிற வேட்பாளரும் இல்லை, வாங்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற வாக்காளரும் இல்லை. அதுதான் இந்திய ஜனநாயகம். இது மாற வேண்டும். இது மாறுவதற்கு நிறைய கண்ணதாசர்கள், நம்முடைய கவிஞர்கள் வந்து நாடு முழுவதும் கல்வியை பரப்பி பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி eternal vigilance is the price of liberty என்று குறிப்பிடுவார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்ச்சியை மக்கள் மத்தியில் வந்தாக வேண்டும்.
அது எப்பொழுது வரும் என்று நமக்கு தெரியாது, வர வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். பூஞ்சோலை காடுகள் ஏதும் இல்லா இந்த பூமியை மக்கள் குழுமம், பூஞ்சோலை காடுகள் ஏதும் இல்லாதிருந்த பூமியை மக்கள் சூழும் என்று எழுதியிருக்கின்றார். ஒரு பக்கத்தில் அரசியல் எழுதி இன்னொரு பக்கத்திலே பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை பற்றி எழுதினார்கள். இங்கே பார்த்தீர்களானால் காடுகள் அழிக்கப்படுவதை பற்றியும் நாம் இன்றைக்கு நிறைய உலகத்தில் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஐநா சபையிலே துவங்கி சாதாரண பஞ்சாயத்து வரை இன்றைக்கு கிளைமேட் சேஞ்ச் என்பதை பற்றியும் வேர்ல்டு வார்மிங், குளோபல் வார்மிங் என்பதை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அன்றைக்கே கவிஞர் இதை பற்றி குறிப்பிட்டு காடுகள் இல்லாத சூழ்நிலை வந்துவிடக்கூடும், அது காரணம் நிறைய மரங்களை வெட்டுகிறோம், நாம் மரத்தை நடுவதில்லை, செடிகளை நடுவதில்லை, இப்படிப்பட்ட சூழ்நிலை வரக்கூடும் என்று முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே கவிஞர் அன்றைக்கே இதை யோசித்து இந்த கவிதையை நமக்கு தந்திருக்கின்றார். நாம் இன்றைக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தில் மிகப்பெரிய அபாயத்தை சந்திக்கப் போகிறோம். கடல் மட்டம் உயரக்கூடும், அதனாலே சில நாடுகள் காணாமல் போய்விடக்கூடும் என்றெல்லாம் கூட நமக்கு அறிஞர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்டதையெல்லாம் அன்றைக்கு சிந்தித்து இந்த கவிதையை நமக்கு தந்திருக்கின்றார். உருவான தொழிலெல்லாம் உதவாது போய் எங்கும் உற்சாகமற்றுவிடுமோ என்று கூட அன்றைக்கு எழுதியிருக்கின்றார்கள். ஆக ஒரே ஒரு பத்து அடிகளில் எவ்வளவு சிறந்த கருத்துக்களை எதிர்காலத்திலே வரக்கூடும் என்பதையெல்லாம் யோசித்து அன்றைக்கு மிகச்சிறப்பாக எழுதிய கவிஞருக்கு இணையாக இன்னொரு கவிஞன் இல்லை. அவர் எவ்வளவு மனிதநேயம் மிக்கவர் என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். ஒரு முறை சிஎம்சி மருத்துவமனையிலே அவர்கள் வந்து சிகிச்சைக்காக வந்திருந்தார்கள். நான் போய் அவரை பார்த்து பேசி கொண்டிருந்த போது ஒரு ஆளை வரச் சொன்னார். வரச் சொல்லி இவருக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னார்கள். அவர் யார் என்று கேட்டேன். இந்த ஆள் உங்களுக்கு தெரியலையானார். பார்த்தேன், ஏதோ ஒரு ஹோட்டல் நடத்துகிறார். அவர் கேரளாவில் இருந்து வந்து வேலூரில் தங்கி ஒரு சிறிய உணவு விடுதியை நடத்தி கொண்டிருப்பவர். இவருக்கு எப்படியோ பரிச்சயமாகி இவருக்கு உணவு அவர்தான் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர் என்ன விரும்பி சாப்பிடுவார் என்பதை கண்டுபிடித்து அதை தயாரித்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர்.
ஒரு சின்ன விஷயம் அவர் சொன்னார், இவருக்கு எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து மின்சார வாரியத்திலிருந்து அவருடைய மின்சாரத்தை துண்டித்து விடுவதாக சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் அதை எப்படியாவது சொல்லி அதை இல்லாமல் தடுத்து விட வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு சொன்னார்கள். நான் சொன்ன சின்ன விஷயம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அதுக்கு வேண்டிய நடவடிக்கையெல்லாம் எடுத்து மின்சாரத்தை துண்டிக்காமல் செய்தோம். அவர் சாதாரண ஆளாக இருந்தாலும் அவருக்காக என்னை வரவழைத்து அந்த உணவு விடுதி நடத்துபவர் கேரளாவைச் சேர்ந்தவருக்கு அந்த உதவியை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் சொன்னதை நான் எப்பொழுதுமே மறப்பதில்லை. ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் தன்னை அவர்கள் நம்பி வந்திருக்கிறார், தனக்கு வேண்டியவர், தன்னுடைய நண்பர், அவருக்கு வேண்டிய உதவியை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் கூப்பிட்டு சொன்னதை நான் எப்பொழுதுமே நினைவில் வைத்திருக்கின்றேன். கவிஞர் அவர்கள் கவிதை எழுதுகின்ற விதத்தையெல்லாம் சில பேருக்கு ஞாபகம் இப்போ தான் சொன்னார், நம்முடைய இவரை பற்றி அவரை போய் அழைத்து வருவார்கள் என்று கவிதை எழுதுவதற்கு. எனக்கு அந்த வாய்ப்பு கிட்டியிருக்கிறது. அவர் கவிதை எழுதும் பொழுது அவர் எப்படி எழுதுவார் என்ற பக்கத்தில் கோப்பையன் குடியிருப்பு என்று சொல்லுவார், அப்படியே வச்சிருப்பார். பக்கத்தில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு கொண்டே. நான் இங்கே பார்த்தேன், அவர் எழுதுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர் சாப்பிட்டு கொண்டே டிக்டேட் பண்ணுவார், கவிதையை சொல்லுவார். அந்த கவிதை அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். நாம் பேசுவது மாதிரி அவர் பேசுவதெல்லாம் கவிதையாக பேசுவார்கள், சொல்வார்கள். அதை எதிரில் உட்கார்ந்து எழுதுவதை நான் பார்த்திருக்கின்றேன். அந்த ஹோட்டல் ஒன்று என்ன, கவிதாலயா, கவிதா கவிதா ஹோட்டலில் அந்த கவிஞர் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்க வேண்டும். எண்பது ஆண்டு, தொண்ணூறு ஆண்டு, நூறு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அமெரிக்காவுக்கு சென்றவர் ஐம்பத்தி மூன்று வயதை கடந்து ஐம்பத்தி நான்காவது வயதிலேயே நம்மை விட்டு மறைந்தார்கள். தமிழ்நாட்டுக்கே ஒரு பெரிய இழப்பு, தமிழ் உலகத்திற்கே பெரிய இழப்பு. அவருடைய கவிதைகள் உலகெங்கும் சென்று சேர வேண்டும், அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அது போய் சேர வேண்டும். வானதி பதிப்பகம் அந்த பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்காலத்திலும் அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவருடைய பெயராலே ஒரு அறக்கட்டளையை துவக்கி ஆண்டுதோறும் அவரை பற்றி பேசுவதற்கும் அவருடைய பெருமைகளை பற்றி பேசுவதற்கும் அவருடைய கவிதையின் ஆழத்தை பற்றி எடுத்துச் சொல்வதற்கும் வாய்ப்பை தந்திருக்கின்ற திரு சரவணன் அவர்களுக்கும் ஏனைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.